This video is sponsored by SBO. இந்த SBO digital marketing நிறுவனம் உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை தராங்க. உங்ககிட்ட மொபைல் இருந்தால் போதும், வீட்டில் இருந்தபடியே Facebook, Instagram, WhatsApp போன்ற சோஷியல் மீடியாக்கள் மூலமாக பகுதி நேரமாக வீட்டிலிருந்தபடியே சம்பாதிக்க முடியும். மேலும் தகவல்களை பெறுவதற்கு WhatsApp நம்பர் டிஸ்கிரிப்ஷனை டேக் பண்ணுறேன், பார்த்து பயனடைங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அருள் தரும் ஆலயங்கள் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆலயம் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள கச்சபேஸ்வரர் திருக்கோயில் பற்றி பார்க்க போகிறோங்க. திருமால், விநாயகர், ஐயனார், துர்க்கை, சூரியன், பைரவர் ஆகியோர் வழிபட்ட தலமாக இது விளங்குகிறது. இக்கோயில் காஞ்சி புராணத்தில் குறிக்கப்பட்டுள்ளது. தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடையுங்கால் திருமால் ஆமையாக இருந்து மந்திர மலையை தாங்கி உதவியதால் அமுதம் கிடைத்தவுடன் செருக்குற்று உயிர்கள் அனைத்தும் அஞ்சுமாறு கடல்களை கலக்கினார். அதை கண்ட சிவபெருமான் ஆமையை அழித்து அதன் ஓட்டை தான் அணிந்திருக்கும் வெண்டலை மாலையின் இடையில் கோர்த்து அணிந்து கொண்டார். தம் செயலுக்கு வருத்தமுற்ற திருமால் காஞ்சியை அடைந்து இங்கேயுள்ள சிவனை வழிபட்டு நீங்காத பக்தியும் வைகுந்த தலைமை பதவியும் திரும்ப வரப்பெற்றார். காஞ்சிபுரம் நகரில் பிரதான சாலையில் அமைந்துள்ள கச்சபேசம் எனப்படும் கச்சபேஸ்வரர் திருக்கோயிலாகும். வடக்கு நோக்கிய 7 நிலை கொண்ட ராஜகோபுரம், ஒரே மதிலுக்குள் 2 சிவாலயங்கள் உள்ளடங்கிய பெருமையும் காஞ்சி கச்சபேசத்துக்கு உண்டு. கிபி 7ஆம் நூற்றாண்டில் தமிழில் இயற்றப்பட்ட தண்டி அலங்காரம் என்ற இலக்கண நூலில் பாடப்பட்டுள்ளது. இத்திருக்கோயிலில் ஒரே இடத்தில் 2 சிவாலயங்கள் உள்ளன. சூரியன் வழிபட்ட ஸ்தலமாக விளங்குகிறது. மற்றும் கார்த்திகை மாதங்களில் வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடை ஞாயிறு என்ற விழா நடைபெற்று வருகிறது. அத்தினங்களில் மண்டை விளக்கு ஏற்றி திருக்கோவிலை சுற்றி வர தலைவலி, காதுவலி, காதில் சீழ்வடிதல் போன்ற வியாதிகள் குணமாகிறது என்பது ஐதீகம். பண்டாசுரன் என்பவன் திருமால், பிரம்மன் மற்றுமுள்ள தேவர்கள் அனைவரின் உடம்புகளிலும் கலந்து அவர்களுடைய வீரியத்தை கவர்ந்து அவர்களை வழியிழக்கச் செய்தான். அவனை ஒடுக்க எண்ணிய இறைவன் காஞ்சியில் ஜோதி பிழம்பாக தோன்றி குண்டம் ஒன்று அமைத்து நெய்யை நிரப்பி தத்துவங்களை தருப்பையாகவும் முக்குணங்களை வேதிகைகளாகவும் கொண்டு அம்மையுடன் கூடி வேள்வி செய்தார். அதில் பிரம்மன் முதலாக உள்ள எல்லா உயிர்களையும் இட்டார். அனைத்தையும் தீயில் ஒடுங்கின. பண்டாசுரன் எதிரே வந்து நிற்க அவனையும் தீயில் இட்டார். பின்னர் தீயானது லிங்க வடிவமாகி எழுந்து மயான லிங்கம் என்று பெயர் பெற்றது. அதில் இறைவனும் அம்மையும் வீட்டிலிருந்து அருள் புரிந்து வரலாயினர். இந்நெய்க்குண்டமே இன்று கோயிலுக்குள்ளே இருக்கும் சிவகங்கை தீர்த்தமாகும்.
இந்த கோயில் கிழக்கு நோக்கி உள்ளது. வடக்கு பக்கத்தில் 5 நிலையில் 13ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கலாம். ராஜகோபுரம் வழியாக ஒரு நுழைவாயில் உள்ளது. கோயில் குளம் வளாகத்திற்குள் வலதுபுறத்தில் உள்ளது. பாலபீடம், துவஜஸ்தம்பம் மற்றும் ரிஷபம் ஆகியவை பிரதான கருவறைக்கு முன்னால் உள்ளன. கருவறையின் நுழைவாயிலில் 5 நிலை ராஜகோபுரமும் உள்ளது. உள்பிரகாரத்தில் நால்வர், 63வர், நந்திகேஸ்வரர், சந்திரசேகரர், பொல்லாப்பிள்ளையார், முருகன், வள்ளி, தேவசேனா, சுப்பிரமணியர், சரஸ்வதி, நவகிரகங்கள், பைரவர், விஷ்ணு உற்சவர்கள் உள்ளனர். கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா மற்றும் துர்க்கை, மூலவர் மணப்பாறை பிருத்திவிலிங்கம் மற்றும் சோமாஸ்கந்தர் பலகையின் மூலவர் பின்புற சுவரில் உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் யோக சித்தேஸ்வரர், ஞான சித்தேஸ்வரர், சதுர்முகேஸ்வரர், நடராஜர், வள்ளி தேவசேனா, சுப்பிரமணியர் சன்னதிகள் உள்ளன. மூணாவது பிரகாரத்தில் ஐயனார், பூர்ணாம்பிகை, புஷ்கலையுடன் தர்மசாதா, லிங்கபேஸ்வரர், சதுர்புஜகேஸ்வரர், ஸ்தல விருட்சம் முருகடி, பீப்பல் மரத்தடியில் உள்ள நாகர்கள், வீரக்கல்லும் உண்டு. இஷ்ட சித்தேஸ்வரன், பஞ்சசக்தி விநாயகர், துர்க்கை அம்மன் சன்னதியுடன் பரிவார சன்னதியுடன் மற்றும் கல்வெட்டுகளுடன் கிரானைட் கற்கள் பதிக்கப்பட்டுள்ளது. வாழ்வில் ஒரு முறையேனும் இந்த அற்புத தலத்திற்கு சென்று வருதல் சிறப்பாகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இது Bhakti Beats with Me. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.